அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அரபு கதைகள் என்ற தொடர் வகுப்பிலே அபூ சீர் வ அபூ கீர் என்ற பாடத்தின் கீழாக நாம் தொடர் வகுப்பை பார்த்து வருகிறோம். அதில் முதலாவது வகுப்பாக அபூ சீர் என்பவனை பற்றி நாம் பார்த்தோம். அவர் இஸ்கந்தரியா நாட்டில் ஒரு புத்திசாலியான, நல்லுள்ளம் கொண்ட, நற்பண்புள்ள, ஒரு முடி திருத்தக்கூடிய, முடி வெட்டக்கூடிய ஒரு நபராக இருந்தார். ரொம்ப ஏழையாக இருந்தார். தன்னுடைய ஒரு நாள் உணவுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவர் சாப்பிடுவார். ரொம்ப புலம்பிக்கிட்டே இருந்தார் தன்னுடைய வியாபாரம் இல்லாமல் இருக்கிற காரணத்தால். அதுக்கப்புறம் அவருக்கு யோசனையும் இருந்தது, அந்த நாட்டை விட்டே போயிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தது. அதற்கான வாய்ப்புகளை தேடி வந்தார் அப்படிங்கிறத நாம் பார்த்தோம். அடுத்ததாக இன்னொரு நபர், அபூ சீர் முன்னாடி பார்த்தது. இங்கே பார்க்க இருக்கக்கூடிய நபர் யாருன்னு கேட்டால் அபூ கீர் அப்படிங்கிற ஒரு நபர். இவர் எப்படியாக இருக்கிறார், இவர் என்னவா இருக்கிறாரு அப்படின்னு சுருக்கமாக சொல்கிறதா இருந்தால், இவர் பெயிண்ட் அடிக்கிறவராக இருந்தார், வர்ணம் தீட்டக்கூடியவர், வர்ணம் பூசுபவர், சாயம் பூசுபவராக இருந்தார். ரொம்ப திறமையான ஆள் தன்னுடைய வேலையில். ஆனால் ரொம்ப சூழ்ச்சிக்காரர், மோசமானவர், கெட்டவர், அந்த மாதிரியான ஒரு பண்பை கொண்டவர். மக்கள் நல்லா ஏமாற்றுவார், வாக்குறுதி தந்தால் அதுக்கு மோசடி செய்வார், அல்லது பேசினா பொய் சொல்லுவார், மோசடி செய்வார். இப்படியான காரியங்களில் ஈடுபட்டு வந்தார். அதற்கு பிறகு மக்கள் இவரை தவிர்ந்து கொண்டார்கள். என்னதான் நல்லா வியாபாரம் பண்ணக்கூடிய ஒரு ஆளாக இருந்தாலும் என்னென்ன கேரக்டர்லாம் இருக்கிறனால மக்கள் அவரை விட்டு விலகத் தொடங்கினார்கள். மக்கள் யாருமே அவருடைய அந்த வியாபாரத்திற்கு வரவே இல்லை, கொடுக்கல் வாங்கல்ல யாரும் வரவே இல்லை. அதற்கு பிறகு மக்கள் எச்சரிக்கையாக இருந்தாங்க. மற்ற மக்களை இவர்கிட்ட வியாபாரம் பண்ணாதீங்க, இவர்கிட்ட போய் பெயிண்டை பூசாதீங்க அப்படின்னு சொல்லி எச்சரித்தும் வந்தார்கள் இவருடைய அந்த கொடுக்கல் வாங்கல்ல. அதுதான் சுருக்கமாக இங்கே சொல்லப்பட்ட விஷயம். சரியா? சரி. அபூ கீர் என்பவரை பற்றியது. வகான பி ஜிவாரிஹி, அவருடைய பக்கத்திலே ஆகியிருந்தார். அவருக்கு பக்கத்தில்னா இந்த ஹீங்கிறது அபூசீரை குறிக்கும். அபூசீருக்கு பக்கத்தில் ஆகியிருந்தார். சொப்பாகுன், வர்ணம் பூசுபவர், வர்ணம் தீட்டுபவர், சாயம் பூசுபவர். சரியா? ஆடைக்கு சாயம் பூசுபவர். இந்த இடத்துல ட்ரெஸ்ஸுக்கு, ஆடைகளுக்கு சாயம் பூசக்கூடியவராக இவர் இருந்தார். சரி, எப்படியானவர்? மாஹிருன், ரொம்ப திறமையானவர். திறமையானவர். ஃபி சினாஅத்திஹி, தன்னுடைய வேலையிலே திறமையானவர் அப்படிங்கிறது அர்த்தம். சரி, வலாக்கின்னஹு, ஆனால் அவர் மேக்கிருன், மேக்கிருன் அப்படின்னா தந்திரக்காரன், சூழ்ச்சி செய்யக்கூடியவன் அப்படிங்கிறது அர்த்தம். ஹபீசுன், ஹபீசுன் அப்படின்னா மோசமானவன் அப்படிங்கிறது அர்த்தம். சய்ய உஸ் சும்அதி, சய்யஉன் அப்படின்னா கெட்டது, கெட்டவன் அப்படிங்கிற அர்த்தம். சும்அத்துன் அப்படின்னு சொன்னால் மதிப்பு, அதாவது மதிப்பிலேயே கெட்டவன் அப்படின்னா கெட்ட மதிப்புள்ளவன் அப்படிங்கிறது அர்த்தம். கெட்ட மதிப்புள்ளவன் அப்படிங்கிறது அர்த்தம். சரியா? அதாவது வர்ணம் தீட்டுபவராக இருந்தார், மாஹிர் திறமையானவர் தான் தன்னுடைய வேலையில். ஆனாலும் அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு? மாக்கிருன், ரொம்ப மோசடிக்காரராக அதாவது சூழ்ச்சி செய்யக்கூடியவராக இருக்கிறாரு, அதாவது தந்திரக்காரனாக இருக்கிறாரு. ஹபீசுன், மோசமானவராக இருக்கார். சய்ய உஸ்ஸும்ஆதி, கெட்ட மதிப்புள்ளவனாக அவர் இருக்கிறார். இஸ்முஹு, அவனுடைய பெயர் அபு கீர். அபு கீர், அபு கீர் அப்படிங்கிறது அவருடைய பெயர். சரியா? சரி. வக்கான ஹாதல் ஜாரு, இந்த பக்கத்தில் இருப்பவர் இருந்தார். ஹாதல் ஜாரு, இந்த அருகில் இருப்பவர், கேன ஆகியிருந்தார். ஷரிஹன், ஷரிஹன் அப்படின்னா பேராசையுடையவராக, பேராசையுடையவனாக இருந்தான். தொம்மா அன், தொம்மா அன்னாலும் அதே அர்த்தம் தான், பேராசையுடையவனாக ஆகியிருந்தான். வஹுவ மிசாலுன், மேலும் அவனாகிறவன் மிசாலுன் உதாரணமாவான். எதற்கு உதாரணமாவான்? லில் அகிஷி, மோசடிக்கு உதாரணமாவான். அதாவது மோசடி அப்படின்னாலே இவன் தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமை. வல் ஹிதா ஐ, இதுவும் அதே அர்த்தம் தான். கிஷுன் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தமோ அதே அர்த்தம் தான் ஹிதாவுன், மோசடிக்கு. மோசடிக்கு ஒரு உதாரணமாவான். வல் முமாத்தொலத்தி, முமாத்தொலத்தி அப்படின்னா தாமதம் செய்யக்கூடியவன். எதுனாலுமே தாமதம் செய்யக்கூடியவன். எந்த வேலையாக இருந்தாலுமே தாமதித்து தான், ரொம்ப லேட்டாக தான் தர்றது. சரியா? இழுத்தடிக்கிறதுன்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி. இத ஹத்தசக, உன்னிடம் பேசினால், அவன் இருக்கிறான் இல்லையா, உன்னிடம் அவன் பேசினால், கஸப அலைக்க, உன்னிடத்திலே பொய் சொல்லுவான், உன்னிடத்தில் பொய் சொல்லுவான், பொய் பேசுவான். உன்கிட்ட பேசினாலே பொய் தான் பேசுவான். சரி. வ இதா வஅதக, வ இதா வஅதக, உனக்கு வாக்குறுதி அளித்தால், உனக்கு வாக்குறுதி அளித்தால் அஹ்லஃப, மாறு செய்வான். அஹ்லஃபனா மாறு செய்வான். எதற்கு?
வஅதஹு அவனுடைய வாக்குறுதிக்கு, அவன் வாக்குறுதி தந்தான் இல்லையா, நான் இந்த மாதிரி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாக்குறுதிக்கு அஹ்லஃப மாறு செய்வான். சரி. வ இதக் தமந்தஹு, வ இதா இக்தமந்தஹு, அதை சேர்த்து வாசிக்கும்போது இதக் தமந்தஹு, அதாவது அவனை நீ நம்பினால், அவனை நீ நம்பினால், இந்த ஹூங்கிறது அவனை. இக்தமந்தஹு, இக்தமந்த அப்படின்னு சொன்னால் நீ நம்பினா, நீ நம்பினாய் அப்படிங்கிற அர்த்தம். இதா சேரும்போது நீ நம்பினால், நீ அவனை நம்பினால், ஹானக உன்னை ஏமாற்றி விடுவான், உனக்கு மோசடி செய்வான். சரியா? ஃபகரிஹுன் நாசு மக்கள் அவனை வெறுத்தார்கள். எனவே ஃப கரிஹஹு அந்நாசு எனவே மக்கள் அவனை வெறுத்தார்கள். வ கஃபு, கஃபு அப்படின்னா தவிர்ந்து கொண்டார்கள். அன் முஆமலத்திஹி, அதாவது முஆமலத்திஹி அப்படின்னு சொன்னால் அவனுடைய கொடுக்கல் வாங்கலை விட்டும், அவனிடத்தில் கொடுக்கல் வாங்கலை விட்டும் தவிர்ந்து கொண்டார்கள். ஃப கசதத் எனவே விற்பனை குறைந்தது, வியாபாரம் குறைந்தது. எது குறைந்தது? சினாஅத்துஹு, சினாஅத்துஹு அவனுடைய வியாபாரம் குறைந்தது, நஷ்டமானது குறைந்தது அப்படின்னு வச்சுக்கலாம். சரியா? வியாபாரம் குறைந்ததுன்னு அர்த்தம். சினாஅத்துஹு அப்படின்னா அவனுடைய வேலை குறைந்தது. சரி. வலம் யுக்பில் அலைஹி, இந்த அக்பல, அக்பல அதற்கு பிறகு அலா வந்துச்சு அப்படின்னு சொன்னால் வந்தான் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் வரும். சரி, அக்பல அலா அப்படின்னு இந்த ஹர்ஃபு வார்த்தையோடு வந்தது, அலாங்கிற ஹர்ஃபோடு வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அக்பல வந்தான் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் தரும். சரி, வலம் யுக்பில் அலைஹி அவனிடத்திலே வரவில்லை, அஹதுன் எவரும் வரவில்லை, ஒருவரும் வரவில்லை. இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தனால யாருமே அவன்கிட்ட வரவே இல்லை. சரியா? சரி. வசாரன் நாசு மக்கள் இருந்தனர், யஹ்தரூனஹு அவனிடம் எச்சரிக்கையாக இருந்து வந்தனர். மக்கள் யஹ்தரூன அப்படின்னு சொன்னால் எச்சரிக்கையாக இருக்கிறார்கள், எச்சரிக்கையாக இருப்பார்கள் அப்படிங்கிறது அர்த்தம். இப்போ இந்த சார அப்படின்னு அந்த வார்த்தை வரும்போது மாறியது, இருந்தது அப்படிங்கிற அர்த்தமெல்லாம் இருக்கும். அப்போ எச்சரிக்கையாக இருந்து வந்தார்கள், எச்சரிக்கையாக எப்போவுமே இருந்துட்டு வர்றாங்க அப்படிங்கிறது அர்த்தம். அப்போ அவனிடத்தில் மக்கள் எச்சரிக்கையாக இருந்து வந்தனர். சரியா? வயுஹத்திரூன எச்சரித்தும் வந்தார்கள், எச்சரித்தும் வந்தார்கள். கைரஹும் அவர்கள் அல்லாதவரை, அவர்கள் அல்லாதவரைனா யாரெல்லாம் எச்சரிக்கையாக இருக்காங்களோ அவங்க இல்லாமல் சில மக்களாக இருப்பாங்க இல்லையா, அந்த மக்களையும், அதாவது மற்றவர்களையும் எச்சரிக்கை செய்து வந்தனர். எதில்? மின் முஆமலத்திஹி, அவனுடைய அந்த கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில், அவனுடைய கொடுக்கல் அவனிடம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் அல்லது அவனுடைய கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மற்றவர்களையும் எச்சரிக்கை செய்து வந்தனர். எனவே இதுதான் வந்துட்டு அபு கீர் என்ற ஒரு மனிதனை பற்றியுள்ள ஒரு கதை. சரியா? இந்த பகுதியில் நாம் படித்தது. இப்போ இதை தொடர்ந்து அடுத்தடுத்த விஷயங்களும் இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்தடுத்த வகுப்புகளில் நாம் பார்க்கலாம். இதில் இருக்கக்கூடிய புது வார்த்தைகள், அந்த வார்த்தையை எப்படி பயன்படுத்தியிருக்காங்க, இதில் இஸ்முவாக இருக்கக்கூடிய வார்த்தைக்கு அர்த்தம், ஃபியலாக இருக்கக்கூடிய வார்த்தைக்கு அர்த்தம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் நாம் எழுதி வச்சு அதை மனப்பாடம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த அரபு மொழியை நாம் இன்னும் அதிகமாக கற்றுக்கொள்ள முடியும். சரியா? அதனால் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வகுப்புகளில் அடுத்தடுத்த தொடராக நாம் இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.